விடுதலை கலை இலக்கிய பேரவை நடத்துகின்ற இந்த விழா பொறுப்பாளர்களுக்கும் என்னையும் ஒரு விருதுக்கு தேர்ந்தெடுத்த பெருமானம் கொண்ட தேர்வுக்குழுவினருக்கும் எழுச்சி தலைவர் அவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னுடன் விருது பெற்ற நண்பர்களுக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சுருக்கமாக பேசுகிறேன். என்னோட தமிழ் பல்கலைக்கழகத்தில் பணியாளர் அலுவலகத்தில் பணியாளராக பணியாற்றினேன். தட்டச்சு சுருக்கெழுத்தராக, ஸ்டெனோடைபிஸ்ட். அப்பொழுது பகுதி நேரமாக முனைவர் பட்ட ஆய்வு செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் எந்த தலைப்பு எடுக்கலாம் என்ற சிந்தித்து வரப்பொழுது அது ஒரு பெரிய கதை, அது தனி நிகழ்வில் பேசிக்கொள்வோம். எடுக்கும் பொழுது இறுதியாக பௌத்தம் தலைப்பு என் சிந்தனைக்கு வந்தது. பௌத்தம் 1993 பௌத்தம் தொடர்பாக தமிழகத்தில் மிக குறைந்த தரவுகளே உள்ளன, இதில் செய்ய முடியாது, தத்துவம் இலக்கியம்னு பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நான் சொன்ன ஒரே வார்த்தை, தொடாத துறையில் செய்வதுதான் அந்த ஆய்வுக்கு நாம் செய்யும் பெரிய பங்களிப்பாக இருக்கும் என்றேன். இறங்கினேன். 1940இல் மயிலை சீனி வெங்கடசாமி செய்த பௌத்தமும் தமிழும் நூலை அடிப்படையாக கொண்டு பின்னர் வந்த நூல்களை எல்லாம் சான்றாதாரமாக கொண்டு களப்பணி சென்று சோழ நாட்டை என் களமாக எடுத்துக்கொண்டேன். மயிலை சீனி வெங்கடசாமி 10 புத்தர் சிலைகளை குறிப்பிடுகிறார், ஆங்காங்கு சில கல்வெட்டுகள். 1993 முடிந்து 99 முனைவர் பட்ட ஆய்வு முடிந்து அதற்கு பிறகு இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட புத்தர் சிலைகளை களப்பணியில் இந்த 33 வருடங்களில் கண்டுள்ளேன். இந்த ஒன்றுதான் நான் செய்தது. 1940இல் 10, இந்த காலகட்டத்தில் சுமார் 70. இதுல சில சிலைகளை புத்தர சமணருங்கிறாங்க, சமணர் புத்தருங்கிறாங்க, அதெல்லாம் வேற கதை, அது உள்ள போக விரும்பல. ஆரம்பத்தில் புத்தர் சிலைகளை பார்க்க சொல்லும் போது ரிஷிம்பாங்க, அம்மனசாமிம்பாங்க, பல பேர். அடுத்தடுத்த களப்பணியில சொல்லும் போது நீ தான் வந்திருக்கியப்பா, எனக்கு தெரியும் இது புத்தர்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய களப்பணியின் தாக்கத்தையும் சமுதாயத்தில் அது ஏற்படுத்திய ஒரு வீச்சினையும் என்னால் புரிந்து கொண்டேன். இந்த ஒரு வாய்ப்பு தந்த அமைப்பினருக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.